தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மினி பைட் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்பார்ப்பு மாதிரி பீகார் சட்டப்பேரவைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. காரணம், அங்கே வந்து ஓட் சோரி அப்படிங்கிற ஒரு ரேலி வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டுச்சு. எஸ்ஐஆர் மூலமாக லட்சக்கணக்கான வாக்காளர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இந்த நிலையில என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து பாரதிய ஜனதாவும் ஐக்கிய ஜனதா தள கட்சியும் இணைந்து மற்ற சிறு கட்சிகள்லாம் இணைந்து அவங்களோட ஒரு வழியா புட் ஷேரிங்லாம் இது பண்ணிட்டாங்க. அதாவது ஷீட் ஷேரிங்லாம் முடிச்சு இப்போ வேட்பாளர்களும் அறிவிக்க தொடங்கி நடந்துட்டு இருக்கு.
அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் மன்கட் பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு மகா பந்தன் அப்படின்னு ஒரு கூட்டணி அமைச்சு செயல்பட்டு இருக்காங்க.
மகா கட்பந்தன்.
பட் அவங்களுக்குள்ள இன்னும் ஒரு இழுபறியான சூழ்நிலைகள் இருக்கு. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட கட்சிகளே இன்னும் இழுபறியில் இருக்கும்போது அந்த தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்த இந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வார்த்தையை கொஞ்சம் லோடட் வார்த்தை தான் அது. அதில் தான் சிக்கல். என்டிஏ தரப்புல எல்லாரும் சொல்றதுக்கு மாறாக பாரதிய ஜனதா வந்து நிறைய விட்டு கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த ஒரு கூட்டணியை விரைவாக ஏற்படுத்தி அறிவிப்புகள் வரைக்கும், வேட்பாளர் அறிவிப்பு வரைக்கும் போக முடிஞ்சிருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வரைக்கும் எப்பவுமே நிதிஷ்குமாருக்கு ஒரு கொஞ்சம் அதிகம் கொடுத்து அப்படிதான் ஹிஸ்டாரிக்கலாக வந்திருக்கு. ஆனால் சென்ற தேர்தலில் என்னாச்சுன்னா, nitish kumar தான் போட்டியிட்ட தொகுதிகளில் ஜெயித்ததை விட பாரதிய ஜனதா அதிகமான தொகுதிகளில் ஜெயிச்சது. ஸோ டெக்னிக்கலி அங்கே வந்து யாரு பெரிய அண்ணன்? nitish kumar தரப்பு, nitish kumar தான் தான் பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் கிரவுண்ட் லெவல் பர்ஃபார்மன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாயிருச்சு ஸ்டேட் லெவலில். இதே தான் மகாராஷ்டிராவில் நடந்தது. சிவசேனை வந்து நான் தான் பெரிய அண்ணன் சொல்லிக்கிட்டே இருந்து ஒரு கட்டத்தில் மக்கள் ஆதரவு பாரதிய ஜனதாவுக்கு அதிகமாக மாறுது.
பாஜக
அதை சிவசேனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதன் காரணமாக தான் இப்ப நடந்திருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் நடந்திருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அதுக்கு தான்.
ஸ்பிளிட் ஆச்சு.
அந்த அந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கும். அப்படியே இங்க பீகாருக்கு வருவோம். ஸோ இந்த முறை கூட தான் எப்படியாவது ஒரு சீட்டாவது அதிகமாக நிற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் தரப்பு முயற்சித்ததாக கேள்வி. ஆனால் இறுதியாக ரெண்டு பேரும் இல்லை இல்லை 50-50, 101 101 அப்படின்னு அவர்கள் நிற்கிறாங்க.
ஈக்குவல் ஷேரிங்.
இதற்கு மேல சிராக் பாஸ்வான் எல்ஜேபி கட்சி, அவர் வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன்.
மகன்
அவர் சென்ற முறை அவரை வந்து கூட்டணிக்குள்ள சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டணிக்குள்ள வைக்கல. ஏன்னா அதற்கு வந்து இவர் காரணம், nitish kumar வந்து அவங்களுக்கு தேவையான இடங்களை கொடுப்பதற்கு தயாராக இல்லை.
தனித்து nitish kumar
அதன் காரணமாக அவர் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக நான் ஆட்களை நிறுத்த மாட்டேன், ஆனால் நிதிஷ்குமாருக்கு எதிராக ஆட்களை நிறுத்துவேன் என்று நிறுத்தி பல இடங்களில் நிதிஷ்குமாரை தோற்கடித்தார்.
நிறுத்தினார்,
அதற்கு பிறகு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். இது வந்து என்னுடைய பவர் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து காண்பித்தார்.
ப்ரூவ் பண்ணும். இந்த முறை அவர் கொஞ்சம் அதிகமாக சீட்டு கொடுத்துருக்காரு,
சீட்டு கொடுத்திருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை, அவர் காமிச்சிட்டார், ப்ரூஃப் கொடுத்துட்டார்.
ப்ரூவ் பண்ணிட்டார்.
அங்கும் நிதிஷ்குமாரால் இந்த பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தியிருக்க முடியாது. ஆனா பாரதிய ஜனதா அதை ஏற்படுத்தி கொடுத்தது.
பாரு,
ஏன்னா அங்க ஆல்மோஸ்ட் அவர் வந்து இங்க பாருங்க, நீங்க சொல்றீங்களா இல்ல நான் என்னுடைய ஆட்களை இறக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி தான், அதே மாதிரிதான் அவர் சொன்னாரு.
மறுபடியும் அதே மாதிரி
ஸோ அவர் மூன்றாவது பெரிய கட்சியாக இந்த கூட்டணியில் இருக்கிறார். அவருக்கு தேவையான இடங்களை கொடுத்து அதற்குரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட்டது பாரதிய ஜனதாவால் மட்டும்தான். இந்த பாயிண்ட் நான் எதுக்காக சொல்றேன்னா, பொதுவாகவே பாரதிய ஜனதா மேல இந்தியா முழுக்க ஒரு பார்வை இருக்கு. சின்ன கட்சியெல்லாம் விழுங்கிடுவாங்க, ரொம்ப
அழிச்சிருவாங்க, கபலீகரம் செஞ்சிருவாங்க.
ஒரு என்ன ஒரு ஒரு முரட்டுத்தனமா நடந்து கொள்வார்கள். அப்படி அது இல்லை உண்மை. தங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்த போதும் கூட கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்தி அனைவருக்கும், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அமைச்சர் பதவிகளை கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. இது வரைக்கும் அது அப்படிதான் வந்திருக்கு. இந்த முறை ஒரு தனிப்பெரும்பான்மை இல்லை. கடந்த 3 முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 முறை தனிப்பெரும்பான்மை இருந்த போதும் கூட கூட்டணி ஆட்சி தான்
ராம்விலாஸ் பாஸ்வான்ல இருந்து சிராக் பாஸ்வான் வரைக்கும் அவங்க தொடர்ந்து பாஜகவோட வச்சு
தொடர்ந்து அந்த உறவை வைத்துக்கிட்டு இருக்காங்க. ரைட்? ஸோ இதெல்லாம் நடந்து அதுக்கப்புறமா ஜித்தன் ராம் மாஞ்சி, இது மாதிரி குஷ்வாஹா, ஒரு ஒரு நல்ல கோலிஷன், பல சாதிகளின் கோலிஷன், யாதவ் தவிர்த்து. ஏன்னா யாதவ்கள் பெரும்பான்மையாக நம்ம லாலு பிரசாத் யாதவ் ஆர்ஜேடியுடைய பின்னாடி நிற்கிறாங்க.
தனியா லாலு பிரசாத்,
ஸோ இந்த பக்கம் அதனால மிக தெளிவாக கூட்டணி ஏற்பட்டுருச்சு. பாரதிய ஜனதால ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்துக் கொண்டே வருகிறார்கள், நீக்க வேண்டியவர்களை நீக்குகிறார்கள், சென்ற முறை தோற்றவர்களை, சென்ற முறை ஜெயித்தவர்களை. இது வந்து ஒரு சேர்ன் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. புதுமுகங்களை, மைத்திலி மொழி பாடகி ஒருவரை, இப்படியெல்லாம் வந்து போஜ்புரி மொழி பாடகர் ஒருவர் வருவார் என்று எதிர்பார்த்து அவருக்கு கொடுக்கல. இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்மார்ட்டான விஷயங்கள் இங்க நடக்குது. மற்றொரு பக்கம் rjd தலைமையிலான காங்கிரஸை உள்ளடக்கிய கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னா மகா கட்பந்தன்.
மகா கட்பந்தன், கட்பந்தன்
கட்பந்தன் அப்படின்னா கூட்டணி, அவ்வளவுதான்.
கூட்டு,
பெருங்கூட்டணி, பெருங்கூட்டணி.
அதான பெரிய கூட்டு பெரும்.
அது வந்து ஒரு இந்த என்டிஏவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு கூட்டணியாக ஆக்குகிறோம் அப்படின்னு.
அதனாலதான் உங்களுக்கு ஷீட் ஷேரிங்ல ப்ராப்ளம் வருதாங்க சார்.
நிச்சயமாக. அது தவிர வந்து ஒரு ஆட்டிடியூடினல் இஷ்யூவும் இருக்கு. அதை நம்ம வந்து தமிழகத்தோட ஒப்பிட்டு பார்க்க முடியும் நம்மளால. ஸோ இங்க போராட்டத்துக்கு எவ்வளவோ முறை ராகுல் காந்தி அங்க போறாரு. அப்பெல்லாம் வந்து ராகுல் காந்திக்கு சொல்ல ஒரு சில விஷயங்களை சரியாக பேச தெரியவில்லைன்னா கூட தேஜஸ்வி யாதவ் வந்து பக்கத்துல உட்கார்ந்து அண்ணா இப்படி சொல்லுங்கள் என்றெல்லாம் உட்கார்ந்து சொல்லி கொடுக்கிறாரு.
ஓட்சோரி இன்ஸ்ட்ரக்ஷன்
ஆனா சீட்டுன்னு வரும் பொழுது rjd ரொம்ப தெளிவாக இருக்கு. இவங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு சீட்டும் வேஸ்ட்டு என்ற தெளிவான முடிவுல இருக்காங்க.
தெளிவு
இவர்கள் கேட்பது 70, இவங்க வந்து நான் தான் 50 சொச்சம் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க அப்படின்னு.
80.
பட் ஆர்ஜேடிக்கு தெரியும் அந்த 50 சொச்சத்திலையும் வேலையை நாம தான் பண்ணணும்.
தமிழ்நாடு காங்கிரஸ் மாதிரி
தமிழ்நாடு காங்கிரஸை விட மோசமா எங்க இருக்காங்க என்னன்னு தெரியாது.
மோஸ்ட்
ஸோ அவங்களுடைய பிளேஸ் அப்படிங்கிறது அங்கதான் கொஸ்டின் மார்க். ஏன்னா கிரவுண்ட்ல ஒண்ணுமே கிடையாது. ஓட்ட தலைவர்களை கூட்டு வந்து ராகுல் காந்தியை கூட்டு வருவீங்க, சோனியா காந்தி முடிந்தால் வந்து கையசைக்க சொல்வீங்க, பிரியங்கா காந்தியை களத்துல இறக்குவீங்க. ஆனா அதை மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ரோட் சோரி மூலமா தனக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கதா ராகுல் காந்தி நினைக்கிறார் சார்.
ஆனா தேஜஸ்வி யாதவுக்கே தெரியுதே அப்படி ஒன்றும் கிடையாதுன்னு. செல்வாக்கு அதிகரிப்பதை கிரவுண்ட்ல பாத்துருவாங்க இல்லையா? ஸோ அது இல்லாத காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் அங்கே சிபிஐ எம்எல் என்று ஒரு தேர்தலில் ஈடுபடும் ஒரு கட்சி இருக்கு. சென்ற முறை அவர்கள் வந்து நிறைய வாக்குகளை வாங்கி இடங்களையும் கைப்பற்றிருந்தார்கள். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறாங்க. காங்கிரஸ் கூடிய ஸ்ட்ரைக் ரேட் மகா மோசம், எங்களுக்கு பாருங்க கொடுத்த இடத்துல நாங்க எவ்வளவு இடத்தை ஜெயித்திருக்கிறோம், எங்களுக்கு அதிக இடம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க.
ரைட்? இப்ப இவர்களை இது போன்ற மற்ற கட்சிகளை எவ்வாறு உள்ளே வைத்துக் கொள்வது? இதுக்கு அப்புறமா தான் இந்த கன்ஃபியூஷன் வருது. உங்களுக்கு வந்து ஜன் சுராஜ் என்ற பெயர்ல பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சியை முன்னிறுத்தி தான் அங்கே களத்தில் இருக்கிறார்.
அவர் தொட்டு போட்டியிடலன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க சார்.
போட்டியிட போறது இல்லையா?
போட்டியிடல
ஓகே, வெரி குட்.
இல்ல, அவர் மட்டும் போட்டியிடல, அவர் கட்சி போட்டியிடல.
ஓ, கட்சி போட்டியிடுது. சரி, நான் அதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் வந்து ஜெயிப்போம் என்று அவர் நினைக்கல. ஆனால் எவ்வளவு வாக்குகளை பெறுவோம் என்பதை வைத்துக்கொண்டு ஒரு எப்படி ஒரு கேம் ஆடலாம் பின்னாடி என்ற எண்ணத்துல அவர் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அது யாருடைய வாக்குகளை தின்ன போகிறது? என்டிஏ உடையதா அல்லது இவர்களுடையதா, மகாகட்பந்தனுடையதா? அது வேற இதுல ஒரு எக்ஸ்ட்ரா குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. ஆனால் முதல்ல 70 70 50 35லேருந்து 40 அதிகம் என்ற ஒரு கணக்கு எனக்கு தோணுது. தமிழகத்துல காங்கிரஸுக்கு நீங்க எவ்வளவு இடங்களை கொடுப்பீர்களோ அவ்வளவு இடம் தான் அங்கேயும் கொடுக்க வேண்டியிருக்கும். அதற்கு மேல் கொடுக்கும் ஒவ்வொரு இடமும் எதிர்கட்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு இடமாக ஆகிறது. அதனாலதான் அங்கே இன்னும் இழுபறி நீட்டித்துக் கொண்டிருக்கு. நீங்க வந்து ஒரு 4 பெருங்கூட்டத்தை பார்த்து பேசிவிட்டு எனக்கு இன்னும் ஒரு 10 சீட்டு கொடு அப்படின்னா நான் ஜெயிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுடைய பார்ட்னர் சொல்ல போறாரு.
கேள்வி
இதே தான் உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. அகிலேஷ் யாதவ் நீங்க வாங்க, கையெல்லாம் பிடிச்சிப்போம், கையெல்லாம் உயர்த்திப்போம், ஆனா சீட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு சீட்டு தான் கொடுக்க முடியும், அதான் உங்க ஒர்த்து. தமிழகத்துல மதிமுகவுக்கு 1 அல்லது 2 சீட்டுக்கு மேல கொடுக்கறதுங்கிறதே வேஸ்ட் இல்லையா? ஒரு ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன். அவர்கள் என்ன கொண்டு வருகிறார்கள் ஒரு ஃபயர் பவர் அப்படின்னு? ஒண்ணும் இல்லை. சரி, நீங்களும் கூட இருக்கீங்க, ரொம்ப நாளா இருக்கீங்க, அதனால வச்சுக்கோங்க. நீங்க இல்லைன்னா உங்க புள்ள, அது மாதிரி நம்ம ஏதோ பார்த்து போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட காங்கிரஸ் இந்த இடத்துல தான் இருக்கிறது. மற்ற பவர் சென்டர்ஸ் உருவாகி வந்துகிட்டு இருக்கு. அதனால என்னுடைய கருத்துல இந்த இழுபறி இன்னும் சில நாட்கள் தொடரும்.
தொடர்
ஆனா அதுக்குள்ள வந்து வேட்பாளர்கள் நாமினேஷன் ஆரம்பிச்சிருச்சு முதல் இதுக்கு.
நாமினேஷன் ஃபைல்
ரெண்டாவதும் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள்ல அதுவும் தொடங்கிடும். அதுக்கப்புறம் அது வந்து வித்ட்ராவல் ஸ்டேஜுக்கு போறதுக்குள்ள எதையாவது நீங்க அனௌன்ஸ் பண்ணணும். அப்போ வந்து ஒரு ரெண்டு பக்கமும் முறைச்சுப்பாங்க, போட்டி வேட்பாளர்கள் வருவாங்க, இது என்னுடைய கான்ஸ்டிடியூன்சின்னு. ஒரு பெரிய ஒரு அடிதடி ஒன்று நடந்ததை பார்த்தோம் நம்ம. ஒரு பர்டிகுலர் கான்ஸ்டிடியூன்சில காசுக்கு 3.5 கோடியோ 5 கோடியோ வாங்கிக்கிட்டு இந்த சீட்டை ஒருத்தர்கிட்ட வித்துட்டாருன்னு காங்கிரஸுடைய தொண்டர்களே போய் அந்த பொறுப்பாளரை அடிச்சு நொறுக்கின ஒரு போட்டோவை பார்த்தோம்.
போஸ்ட்
ஸோ இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்பொழுது காங்கிரஸ்ங்கிறது மகாகட்பந்தனுடைய லயபிலிட்டியாகத்தான் இருக்குமே தவிர ஒரு அசெட்டாக இருக்காது. அதனால வந்து நஷ்டம்தான் அடைய போகிறது.
ஸோ எட்ஜ் வந்து இவ்வளவு நாள் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் என்டிஏக்கு அந்த சின்ன எட்ஜ் இதன் காரணமாக இருக்கும்.
Okay sir. அங்கிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் வந்து என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில வந்து ஐக்கிய ஜனதா தளம், அது nitish kumar உடைய கட்சியும் பாஜகவும் ஈக்குவல் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாஜக அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றால் என்ன மகாராஷ்டிரா மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுமா?
ஏற்படாதுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த முறையும் nitish kumar தான் முதல்வர்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க, வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்கிறது என்னன்னா, இதுதான் லாஸ்ட் டேர்மா இருக்கும், அல்லது இந்த டேர்ம் முடியறதுக்குள்ளேயே கூட அவராகவே ஒரு தன்னை வந்து பதவி இறக்கம் செய்து கொண்டு பாரதிய ஜனதாவுக்கு அதை கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம். அவரை வந்து மத்தியில ஏதாவது ஒரு அமைச்சராக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கவர்னர் ஆக்கலாம். எவ்வளவோ பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இது 2029க்குள்ள நடக்க வாய்ப்பு இல்லைல்ல சார்?
நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா நம்ம இன்னும் 3 வருடமா இருக்கு. nitish kumar கிட்டே இருந்து nitish kumar க்கு பிறகு பாரதிய ஜனதா தான் அங்க வந்து ஒரு என்ன சொல்றது, பெரிய அண்ணனாக மாறிவிடும்.
பவர்ஃபுல் கவர்மெண்டா இருக்கும்.
அவங்க கூட தான் வந்து ஐக்கிய ஜனதா தளம் கூட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். ஏன்னா அங்க வேற மாற்றுத் தலைவரே வரலையே. கடைசி நேரத்துல nitish kumar தன்னுடைய மகனை உள்ள கொண்டு வருகிறார். அவர் பேரே யாருக்கும் தெரியாது, அவர் கட்சியில என்ன பண்ணியிருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. இங்க இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை. ஸோ அந்த பாயிண்ட் எல்லாம் பார்க்கணும். ஆனா அதே சமயம் பீகார்ல மிகச்சிறந்த தலைவர் அப்படின்னு பாரதிய ஜனதாவுக்கும் ஒன்றும் பெருசா சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துல வந்து சுஷீல் மோடின்னு ஒருத்தர் இருந்தார், டெபுட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கு பிறகு அவரை இறக்கிட்டு வேற ஆட்களை எல்லாம் 2 பேரை டெபுட்டி பிரைம் மினிஸ்டராக சீஃப் மினிஸ்டராக கொண்டு வந்தாங்க. ஸோ இங்கேயும் வந்து ஒரு இப்ப மகாராஷ்டிராவை எடுத்தா ஃபட்னவிஸ்னு ஒரு பெரிய பலம் வாய்ந்த தலைவர் ஒருத்தர் வராரு.
யங் ஹை
அங்க ஒன்றும் இல்லை. அதனால இப்பொழுதுக்கு பாரதிய ஜனதா என்ன நினைக்கும்னா, ஜெயிப்போம்,
எக்பரை உருவாக்கணும்.
நிதிஷே முதல்வராக இருக்கட்டும், ஒரு 2 வருஷத்துக்குள்ள நம்ம வந்து கிளியரா இன்டர்னலி டிசைட் பண்ணிடுவோம் யார் முதல்வர்னு, அதற்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல.
Okay sir, thank you sir.